இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
தனியார் மருத்துவக் கல்லூரியில் மாணவிகளிடம் பாலியல் சீண்டல், மாணவர்கள் போராட்டத்தால் பதற்றம். puducherry அருகே வாலிபரிடம் தங்கச் செயின் பறிப்பு, இரண்டு திருநங்கைகள் கைது. விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள தீர்த்தவாரி பகுதியில் பழுதாகி நின்ற வாகனத்தை பழுதை நீக்கும் முயற்சியில் இருந்த வாலிபரிடம் இரண்டு சவரன் தங்கச் செயினை பறித்து சென்ற மூன்று திருநங்கைகள் கைது. விழுப்புரம் அருகே கெடார் கிராமத்தை சேர்ந்தவர் கண்ணப்பன். இவர் மகன் ராமச்சந்திரன். இவர் கடந்த மூன்றாம் தேதி சென்னையிலிருந்து தனக்கு சொந்தமான மோட்டார் பைக்கில் ஈசிஆர் வழியாக வந்துள்ளார். இவர் மரக்காணம் தீர்த்தவாரி அருகே வந்தபொழுது அவரது மோட்டார் பைக் திடீரென பழுதாகியுள்ளது. இதனால் ராமச்சந்திரன் தனது மோட்டார் பைக்கை சாலையோரம் நிறுத்திவிட்டு பைக்கை சரி செய்து கொண்டிருந்தார். அப்பொழுது அந்த வழியாக ஒரு காரில் மூன்று திருநங்கைகள் வந்துள்ளனர். அவர்கள் ராமச்சந்திரனின் பழுதான மோட்டார் பைக்கை அருகில் காரை நிறுத்திவிட்டு என்ன ஏது என விசாரித்துள்ளனர். அதற்கு ராமச்சந்திரன் அவர்களிடம் தனது மோட்டார் பைக் திடீரென பழுதாகி விட்டதாக கூறியுள்ளார். அப்பொழுது எதிர்பாராத விதமாக ராமச்சந்திரனின் கழுத்தில் இருந்த இரண்டு சவரன் தங்கச் செயினை காரில் வந்த திருநங்கைகள் பறித்து சென்று காரிலேயே தப்பி சென்று விட்டனர். இதுகுறித்து ராமச்சந்திரன் மரக்காணம் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தார். இந்த புகாரின் மீது மரக்காணம் போலீசார் வழக்கு பதிவு செய்து சம்பவ இடத்தில் அமைக்கப்பட்டிருந்த சிசிடிவி கேமராக்களில் பதிவான காட்சிகளை வைத்து தொடர்ந்து விசாரணை நடத்தி வந்த நிலையில் கடலூர் மாவட்டத்தை சேர்ந்த லாவண்யா, நிஷா, ரெஜினா ஆகிய மூன்று திருநங்கைகளை கைது செய்து தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். puducherry தனியார் மருத்துவக் கல்லூரியில் பயிற்சிக்கு வந்த மாணவிகளிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட ஊழியர்களை பணி நீக்கம் செய்ய வலியுறுத்தி கல்லூரி மாணவர்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். puducherry கனகச்சிட்டிக்குளம் பகுதியில் தனியார் மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை இயங்கி வருகிறது. இங்குள்ள செவிலியர் கல்லூரியில் பயிலும் மாணவிகள் மருத்துவமனையில் பயிற்சிக்காக செல்லும் பொழுது அங்கு எக்ஸ்ரே பிரிவில் டெக்னீஷியனாக பணியாற்றும் இரண்டு வாலிபர்கள் பத்திற்கும் மேற்பட்ட மாணவிகளிடம் தொடர்ந்து பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து பாதிக்கப்பட்ட மாணவிகள் கல்லூரியின் உள்ளீடு புகார் குழுவிடம் புகார் தெரிவித்துள்ளனர். அவர்களும் விசாரணை நடத்தி குற்றம் நடந்ததை உறுதிப்படுத்தியுள்ளனர். ஆனால் குற்றச்சாட்டுக்கு உள்ளான நபர்கள் மீது இதுவரை நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. இந்த நிலையில் மாணவிகளிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட எக்ஸ்ரே டெக்னீஷியன் ஊழியர்கள் இரண்டு பேரை உடனடியாக பணி நீக்கம் செய்து வழக்கு பதிவு செய்ய வலியுறுத்தி நூற்றுக்கும் மேற்பட்ட மருத்துவக் கல்லூரியில் படிக்கும் செவிலியர், பிசியோதெரபி உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளைச் சேர்ந்த மாணவர்கள் கல்லூரி வளாக வாயிலில் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். முத்தியால்பேட்டை தொகுதியில் மின் புதைவட கேபிள்கள், மின் பகிர்மான பெட்டிகள் ஆகியவற்றை போர்க்கால அடிப்படையில் மாற்றி அமைத்து தோண்டப்பட்ட பள்ளங்களை மூடி பொதுமக்கள் பாதுகாக்க வேண்டும் என தொகுதி மக்களுடன் திமுக முன்னாள் எம்எல்ஏ நந்தா சரவணன் மின்துறை தலைமை பொறியாளரை சந்தித்து திராவிட முன்னேற்ற கழக சார்பில் மனு அளித்தார். puducherry முத்தியால்பேட்டை தொகுதி திமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் தொகுதி மக்களுடன் சென்று மின்துறை தலைமை அலுவலகத்தில் தலைமை பொறியாளரை சந்தித்து முத்தியால்பேட்டை தொகுதி திராவிட முன்னேற்ற கழகம் சார்பில் மனு அளிக்கப்பட்டது.
அந்த மனுவில் கூறியிருப்பதாவது, puducherry Muthialpet தொகுதியில் மின்துறை சார்பில் முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு புதைவட கேபிள்கள் போடப்பட்டது. இவை தற்பொழுது பழுதாகி மின் கேபிள்கள் எரிந்து மின்தடை ஏற்படுகிறது. இதனால் பொதுமக்கள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகிறார்கள். இரவு நேரத்தில் ஏற்படும் இந்த திடீர் மின்தடையால் வயதானவர்கள், குழந்தைகள் உட்பட அனைவரும் பாதிக்கப்படுகிறார்கள். முத்தியால்பேட்டை சாலை தெருவில் புதிய மின்மாற்றி அமைத்து தர வேண்டும். சுப்பிரமணிய கோவில் தெரு, லோகமுத்து மாரியம்மன் கோவில் தெரு, அங்காளம்மன் கோவில் தெரு, அங்காளம்மன் மூன்று நான்கு ஐந்து குறுக்கு தெரு ஆகிய வீதிகளில் இரவு நேரங்களில் அடிக்கடி மின்தடை ஏற்படுவதால் பொதுமக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். எனவே இந்த பகுதியில் மின் பகிர்மான பெட்டி புதியதாக அமைக்க வேண்டும். சோலை நகர் தெற்கு பகுதி, செங்கேனியம்மன் கோவில் உட்பட பகுதிகளில் மக்களுக்கான மின் தேவைகள் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே உள்ளதால் தனி மின்மாற்றி மற்றும் தேவையான மின் பகிர்மான பெட்டி அமைப்பதுடன் பழைய கேபிள்களை அகற்றி புதிய திறன் அதிகமான மின் கேபிள்களை அமைத்து கொடுக்க வேண்டும் என குறிப்பிடப்பட்டிருந்தது. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இடம்பெறும் கூட்டணி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழகம் புதுச்சேரியில் ஆட்சி அமைக்கும் கழக துணை பொதுச் செயலாளர் ரங்கசாமி பேச்சு. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் puducherry மேற்கு மாநிலம் சார்பில் நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் கதிர்காமம் தொகுதி அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளி எதிரில் உள்ள ஏ பி டி திருமண நிலையத்தில் நடைபெற்றது. ஆலோசனைக் கூட்டத்திற்கு மாநில செயலாளர் எஸ் டி சேகர் தலைமை தாங்கி வரவேற்று பேசினார். அவைத்தலைவர் ரகுபதி முன்னிலை வகித்தார். கூட்டத்தில் தலைமை கழகத்திலிருந்து கழக துணை பொதுச் செயலாளர் ரங்கசாமி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கூட்டத்தின் நோக்கம் பற்றியும் கட்சி வளர்ச்சி பற்றியும் சிறப்புரையாற்றினார். அப்பொழுது அவர் பேசும்பொழுது, புதுச்சேரியில் நமது கட்சியின் வளர்ச்சி பற்றி கழக பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் அவர்கள் தமிழகம் மட்டுமல்ல புதுச்சேரியிலும் நமது கழகம் வளர்ச்சியடைய வேண்டும் என்பதில் தீவிர கவனம் செலுத்தி வருகிறார். puducherry மேற்கு மாநிலத்திற்கு உட்பட்ட அனைத்து தொகுதிகளிலும் அனைத்து பொறுப்புகளிலும் உள்ள நிர்வாகிகள் முதல் பூத் கமிட்டி வரை அனைத்தும் உடனடியாக நிரப்ப வேண்டும் என்று கூறினார். மேலும் நமது கட்சி எந்த கட்சியுடன் கூட்டணி அமைக்க உள்ளதோ அந்த கூட்டணி கட்சி தமிழகத்திலும் புதுச்சேரியிலும் ஆட்சியை பிடிக்கும். எனவே கூட்டணியை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். எனவே அனைவரும் கட்சி வளர்ச்சி பணிகளில் தீவிர கவனம் செலுத்துங்கள் என்று இவ்வாறு அவர் பேசினார். கூட்டத்தில் நிர்வாகிகள் மாநில பொருளாளர் கணேசன், மாநில துணை செயலாளர்கள் கலைவாணி, முனியன், புதுவை மாநில அம்மா பேரவை மாநில செயலாளர் ஆர் கே ராஜா, மருத்துவர் அணி டாக்டர் சிலம்பரசன், அணி செயலாளர்கள் ஜான்சன், சிவகுமார், முருகன், குரு, தொகுதி செயலாளர்கள் காண்டிபன், செந்தில் என்கிற குமாரவேல், கண்ணன் என்கிற ராமச்சந்திரன், கலியமூர்த்தி, கண்ணதாசன், ஏழுமலை, நிர்வாகிகள் அண்ணாமலை, செயின்பால், நிஷா, ஜெயக்குமார், அழகுவேல், சுரேஷ்குமார், பால்கார் குமார் உள்ளிட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் தொகுதி நிர்வாகிகள் பல்வேறு கருத்துக்களை வலியுறுத்தி பேசினார்கள். முடிவில் கதிர்காமம் தொகுதி செயலாளர் ராமச்சந்திரன் நன்றி கூறினார். விழுப்புரம் மாவட்டம் வானூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் வெளுத்து வாங்கும் கனமழையால் நீரோடையாக மாறிய ஆரோவில் நகரத்திற்கு செல்லும் முக்கிய சாலை. வடகிழக்கு வங்கக்கடல் மற்றும் மியான்மர் வங்கக்கடல் பகுதியில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலவுவதால் தமிழகத்தில் ஒரு சில மாவட்டங்களிலும் புதுவை, காரைக்கால் உள்ளிட்ட மாவட்டங்களில் இரண்டு தினங்களுக்கு இடியுடன் கூடிய மிதமான மழை முதல் கனமான மழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை மையம் அறிவித்திருந்த நிலையில் மரக்காணம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் காலை முதலே வானம் மேகமூட்டத்துடன் லேசான மழை பெய்தது. இதனைத் தொடர்ந்து அவ்வப்போது வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்ட நிலையில் தற்பொழுது வானூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் திருச்சிற்றம்பலம், மொரட்டாண்டி, இடையஞ்சாவடி, ஆரோவில், பொம்மையார்பாளையம், குயிலாப்பாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக கனமழை பெய்தது. இந்த நிலையில் விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள சுற்றுலா தலங்களில் முக்கியமான ஒன்றாக விளங்கக்கூடிய ஆரோவில் சர்வதேச நகரத்திற்கு செல்லும் முக்கிய சாலைகளை மழைநீர் ஆக்கிரமிப்பு செய்து நீரோடை போல மாறியுள்ளது. இதனால் ஆரோவில் நகரத்திற்கு வரும் சுற்றுலா பயணிகள் வாகனங்களில் முகப்பு விளக்கை எரியவிட்டவாறு ஊர்ந்து செல்லும் நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் கடந்த ஒரு வாரத்திற்கு மேலாக சூரியன் சுட்டெரித்து வந்த நிலையில் தற்பொழுது பெய்து வரும் கனமழையின் காரணமாக குளிர்ச்சியான சூழ்நிலை உருவாகியுள்ளதால் விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்து வருகின்றனர். வந்தே மாதரம் பாடல் இயற்றி நூற்றி ஐம்பது ஆண்டுகள் ஆனதை முன்னிட்டு புதுச்சேரி பாஜகவினர் கடற்கரை சாலையில் வந்தே மாதரம் பாடலை முழுவதுமாக பாடி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். தேசிய பாடலான வந்தே மாதரம் இயற்றி நூற்றி ஐம்பது ஆண்டுகள் ஆனதை ஒட்டி அதனை மிகப்பெரிய கொண்டாட்டமாக கொண்டாட வேண்டும் என பிரதமர் மோடியின் வேண்டுகோளின்படி புதுச்சேரி பாஜக சார்பில் கடற்கரை சாலை காந்தி திடலில் வந்தே மாதரம் நூற்றி ஐம்பதாவது ஆண்டு விழா கொண்டாடப்பட்டது. மாநில தலைவர் ராமலிங்கம் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சபாநாயகர் செல்வம், உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், எம்பி செல்வகணபதி, சட்டமன்ற உறுப்பினர்கள் கல்யாணசுந்தரம், செல்வம், தீப்பாய்ந்தான் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட கட்சியினர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் கட்சியினர் அனைவரும் வந்தே மாதரம் முழு பாடலை பாடினார்கள். அதன் தொடர்ச்சியாக சுதேசி உறுதிமொழி அனைவராலும் எடுக்கப்பட்டது. ஜிப்மர் வளாகத்தில் அகிரா மியாவாக்கி காடுகள் உருவாக்கும் திட்டத்தின் அடிப்படையில் செம்ஃபேப் அல்கலீஸ் லிமிடெட் சிஎஸ்ஆர் உதவியுடன் சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் நோக்கில் அன்னப்பிரதட்சணா சேவை அறக்கட்டளையுடன் இணைந்து அடர்வன காடு உருவாகும் நோக்கோடு முன்னூறு வகையான பாரம்பரிய நாட்டு மரங்கள் நடும் தொடக்க விழா நடைபெற்றது. புவி வெப்பமயமாதலை குறைப்பதற்காகவும் குறிப்பாக நகர்ப்புறங்களில் சுற்றுச்சூழலை மேம்படுத்தவும் காற்று மாசுபாட்டை தடுக்கவும் தொடர்ந்து அடுத்த கட்டமாக அகிரா மியாவாக்கி காடுகள் அமைக்கும் பணி அன்னப்பிரதட்சணா சேவை அறக்கட்டளை தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் உள்ள அரசு மற்றும் பொது இடங்களில் செய்து வருகிறது. இதில் சிறப்பு விருந்தினராக JIPMER plastic surgery doctor Ravikumar Sitoria சிறப்புரையாற்றினார். ராமபிரசாத் இளங்கோ மற்றும் ராஜா ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். குறுங்காடுகள் உருவாக்கும் திட்டத்தின் தலைமை நிர்வாகியான பிரவீன்குமார் சிறப்பு விருந்தினர்களை கௌரவித்து சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சியை லஹாரி நாக் தொகுத்து வழங்கினார். மேலும் கேந்திரிய வித்யாலயாவின் பள்ளி மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் இத்திட்டத்தில் பங்கேற்று மரங்களை நட்டனர். மேட்டுப்பாளையத்தில் உள்ள மேயர் ராமலிங்க கவுண்டர் அரசு தொடக்கப்பள்ளியில் அறிவியல் கண்காட்சி மிக சிறப்பாக நடைபெற்றது. மேட்டுப்பாளையத்தில் உள்ள மேயர் ராமலிங்க கவுண்டர் அரசு தொடக்கப்பள்ளியில் நேற்று அறிவியல் கண்காட்சி மிக சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சியின் பள்ளி துணை ஆய்வாளர் வட்டம் இரண்டு செல்வி மற்றும் மேட்டுப்பாளையம் உயர்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் நிலை இரண்டு சித்ரா ஆகியோர் துவக்கி வைத்தனர். கண்காட்சியில் மழைநீர் சேகரித்தல், மழைநீர் சுழற்சி, வேடிக்கை கண்காட்சி மாதிரி, சூரிய மின்சக்தி, எந்திர மனிதன், சூரியன் மற்றும் சந்திர கிரகங்கள், போக்குவரத்து சிக்னல், அடையாள பலகை, சூரிய ஒளி தகடு, அங்காடி மாதிரிகள், உடல் உறுப்புகள், காற்றழுத்த சோதனைகள், பறவைகள் மற்றும் விலங்குகளின் வாழ்விடங்கள், தாவரங்களிலிருந்து கிடைக்கப்பெறும் பொருட்கள் போன்ற நூற்றுக்கும் மேற்பட்ட படைப்புகளை முன் மழலையர் மாணவர்கள் முதல் ஐந்தாம் வகுப்பு மாணவர்கள் வரை அனைவரும் சிறப்பாக செய்திருந்தனர். பொதுமக்கள், பெற்றோர்கள், பிற பள்ளி மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் ஆகியோர் கண்காட்சியை பார்வையிட்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பள்ளியின் ஆசிரியர்களான கலைவாணி, விஜயகுமார், நாகம்மா, கிரிஜா, சத்யா, ஜெயசுதா மற்றும் அலுவலக ஊழியர்கள் அனைவரும் சிறப்பாக செய்திருந்தனர். நிறைவாக தலைமை ஆசிரியர் சாவித்ரி நிகழ்ச்சியில் பங்கு கொண்ட மாணவர்களுக்கும் அவர்களுக்கு உதவிய பெற்றோர்களுக்கும் பள்ளியின் சார்பாக மனமார்ந்த பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரிவித்தார். இந்திய ஹாக்கியின் நூற்றாண்டு விழா காரைக்கால் விளையாட்டு மைதானத்தில் சிறப்பான முறையில் கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் சமூக அறிவியல் ஆசிரியர் சசிகுமார் தலைமையுரை வழங்கினார். சிறப்பு விருந்தினர்கள் puducherry ஹாக்கி கழக முன்னாள் தலைவர் ராஜசேகர், இணை இயக்குநர் வெங்கடேசன் மற்றும் நான்கு வழி பாதை திட்ட மேலாளர் பாபு கணேஷ் விளையாட்டு வீரர்களை பாராட்டி வாழ்த்துக்களையும் வழங்கினார். காரைக்கால் ஹாக்கி பயிற்சியாளர் ஜெகன் மற்றும் ராஜா உடற்கல்வி ஆசிரியர் தலைமையில் இவ்விழா சிறப்பாக நடைபெற்றது. மதகடிப்பட்டு காமராஜர் அரசு கலைக் கல்லூரியில் வந்தே மாதரம் பாடல் உருவாக்கப்பட்டு நூற்றி ஐம்பதாவது ஆண்டு கொண்டாட்ட நிகழ்ச்சியில் கல்லூரியில் நடைபெற்றது. மதகடிப்பட்டு அருகே உள்ள காமராஜர் அரசு கலைக் கல்லூரியில் வந்தே மாதரம் பாடல் உருவாக்கப்பட்டு நூற்றி ஐம்பதாவது ஆண்டு ஆவதை முன்னிட்டு அதனை கொண்டாடும் விதமாக கொண்டாட்ட நிகழ்ச்சி கல்லூரியில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு என்சிசி தரைப்படை லெப்டினன்ட் கமாண்டர் முனைவர் கதிர்வேல் தலைமை தாங்கினார். பேராசிரியர் செந்தமிழ் ராஜா முன்னிலை வகித்தார். பேராசிரியர் உதயகீதா அனைவரையும் வரவேற்று பேசினார். நிகழ்ச்சியில் களித்தீர்த்தால் குப்பம் பகுதியைச் சேர்ந்த சுதந்திர போராட்ட தியாகி சாரங்கம் அவர்களுக்கு சால்வை அணிவிக்கப்பட்டு மரியாதை செய்யப்பட்டது. தொடர்ந்து என்சிசி மாணவர்கள் வந்தே மாதர பாடலை பாடினர். மேலும் சுதந்திரத்திற்காக போராடிய சுதந்திர போராட்ட வீரர்கள் குறித்து மாணவ மாணவிகளுக்கு விளக்கமாக எடுத்துக் கூறப்பட்டது. நிகழ்ச்சியில் கல்லூரி பேராசிரியர்கள், மாணவ மாணவிகள் திரளாக கலந்து கொண்டனர். வில்லியனூர் ஜவஹர் வித்யா நிகேதன் மேல்நிலைப் பள்ளியில் சப்த சக்தி சங்கமம் நிகழ்ச்சி நடைபெற்றது. வில்லியனூர் சிவகணபதி நகரில் அமைந்துள்ள ஜவஹர் வித்யா நிகேதன் மேல்நிலைப் பள்ளியில் வித்யா பாரதி puducherry நடத்திய சப்த சக்தி சங்கமம் எனும் தாய்மார்களுக்கான நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பள்ளி நிறுவனர் அஞ்சலாட்சி சிவராமன் தலைமை தாங்கினார். வித்யா பாரதி puducherry பொறுப்பாளரும் வித்யா பாரதி வட தமிழ்நாடு மாநில குழு உறுப்பினருமாகிய கல்வியாளர் பொன் ராமன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு தலைமை உரையாற்றினார். பள்ளி தமிழாசிரியர் அருள் ஜெயா வரவேற்று பேசினார். விழாவானது சிறப்பு விருந்தினர்களால் விளக்கேற்றி துவக்கப்பட்டது. கணித ஆசிரியை விமலா முன்னுரை வழங்கி குடும்ப விழுமியங்கள் மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பின் பாரதிய கண்ணோட்டம் எனும் தலைப்பில் உரையாற்றினார். இதனை அடுத்து பெண்களின் பெருமைகளை விளக்கும் குழு பாடல் பங்கேற்ற அனைத்து தாய்மார்களும் இணைந்து பாடினர். வினாடி வினா நிகழ்ச்சியினை நித்யா நடத்தினார். பாரதத்தின் வளர்ச்சியில் தாய்மார்களின் பங்கு எனும் தலைப்பில் தமிழ் ஆசிரியை அருள் ஜெயா உரையாற்றினார்.
பள்ளி மாணவர்களின் தாய்மார்களின் சேவையை பாராட்டி சிறப்பு விருந்தினர் பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசு வழங்கி கௌரவித்தார். ஓம் சக்தி ஓம் சக்தி எனும் பாரதியின் பாடலை ஆசிரியர்கள் குழுப்பாடலாக பாடினர். நூற்றுக்கும் மேற்பட்ட தாய்மார்கள் இவ்விழாவில் பங்கேற்று உறுதிமொழியேற்றனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை பள்ளி ஆசிரியர் பெருமக்கள் செய்திருந்தனர். பார்வையாளர்களாக பள்ளி நிர்வாகி ராமசிவராஜன் மற்றும் பாரத தேவி, உயர்நிலைப் பள்ளி நிர்வாகி இளமதியழகன் பங்கேற்றனர். நிகழ்ச்சியினை ஆசிரியர் சத்யபாமா தொகுத்து வழங்கினார். ஹிந்தி ஆசிரியர் கமலாதேவி நன்றி உரையுடன் நிகழ்ச்சி நிறைவு பெற்றது.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
தனியார் மருத்துவக் கல்லூரியில் மாணவிகளிடம் பாலியல் சீண்டல், மாணவர்கள் போராட்டத்தால் பதற்றம். புதுச்சேரி அருகே வாலிபரிடம் தங்கச் செயின் பறிப்பு, இரண்டு திருநங்கைகள் கைது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.